சும்மா சொன்னம்மா. எனக்கு ஐ ஆம் பிரேக்கப் ஆகி எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. சந்தோஷ, இது என்ன சொல்லவே இல்லை இந்த விஷயத்த. ஆ, ஏன் இந்த விஷயத்த சொல்லவே இல்லை மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சுன்ட்டு? உனக்கு பிரேக்கப் ஆச்சுன்னு சொன்னேன். போட்டோம் விடு. பிரேக்கப் பண்ணவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும். பெரிய மனசு வேணும். என்ன சொல்ற? என்னம்மா சொல்ற மகா? போறவங்க போகட்டும். நம்ம வேணான்னு அவங்க யார் முடிவு பண்றது? அவங்க வேணா வேணாம், நம்ம விட்டுட்டு போகலாம். ஓகே. அங்க பாருங்க, டவர் மேல ஏறி நின்று அந்த டவரையே ஆட்டுது குரங்கு. என்னத்த சொல்லு. சந்தோஷ், கேக்குதா சவுண்டு?
அடிச்சுக்கிறதுக்கு அதுங்களுக்குள்ள.
முன்னாடியே தெரிஞ்சிருச்சு இல்லம்மா மகா. அவன் ஒரு நல்லவன் இல்லை, அதான் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான், விட்டுரு. அவன் நல்லவனா இருந்தா இப்படி பண்ணுவானா சொல்லு.
அடிச்சுக்குதுங்கன்னு தெரியலையாதுங்க. கே கே கேட்காது.
கேக்குதா? பாரு எவ்வளோ கே இதுவாக கேக்குதுன்னு பாரு. கத்தட்டும் கத்தட்டும். இன்னைக்கு மேலே ஏறி டவர் மேலே ஏறி தூக்கின்னு வந்துடலான் இருக்கேன். என்னாச்சு மகா? ஆளையே காணோம், ரிப்ளேவே இல்லை. ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்களா மகா? மகா ஏன் பேசல? சொல்லுமா சொல்லு, என்ன கோவம்?
செம்ம காரமாக இருக்குப்பா மிளகா பொடி.
ஆமா சந்தோஷ், இதோ இந்த மாடி மேலே வரும். அது ஒரு மாடி இருக்குல்ல, அங்கே வரும். நம்ம டாக் எல்லாம் ஃபுல்லாக ரவுண்ட்ஸில் தான் இருப்பாங்க, சண்டைக்கு ரெடியாக இருப்பாங்க நம்ம செல்ல பிள்ளைங்க. அதுங்க வந்ததுன்னா போதும், அவ்வளோதான், முடிஞ்சது சோலி.
ஆதிசக்தியும் வானே அன்னபூரணி நானே, அதுக்கு மேல தெரியாது.
இந்தா எடுத்துன்னு போ, இந்த எடுத்துன்னு போய் காட்டு. போனேன்.
இருட்டுல என்னம்மா காட்டுறது?
ஏ தெரியும், இந்த அப்படி அதான் லைட் இருக்குல்ல.
தா எது எது தா இது எடு. அது பேட்டுக்கு இது.
என்னாலேயே உட்கார முடியல. ஏ வேணாம் வேணாம், இந்த அப்படி.
அங்கே பார் சந்தோஷ், நட்சத்திரம் எவ்வளோ அழகாக தெரியுதுல்ல? ரொம்ப அழகாக இருக்கு. மேலே நம்ம வீட்டு கார்டனிங் தோட்டம். இவ்வளோ தோட்டத்தில் ஒரு அழகான இளவரசி மாதிரி இந்த குட்டி ரோஜா பூச்செடி வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு செடி எது வரும் வராதுன்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் இந்த வாழைக்கட்டி ம் ஒன்றுக்கு மூணு பேர் வளர்ந்துருக்காங்க. காலையில் பார்த்தா நல்லா தெரிவாங்க. இந்த பக்கம் தான் ஸ்னேக் பாபு போகிறாரு வராரு. அதனால் நைட்டில் இங்கே இருக்கிறது எனக்கு சேஃபாக போடலை, அதனால் பின் வாங்கிக்கிறேன். வாழை இலை வரத்துக்கு முன்னாடி வாழை இலை சாப்பிட்ணும், வாழை இலை சாப்பிட்ணும், வாழை இலை சாப்பிட்ணும், வாழை இலை சாப்பிட்ணுன்னு சொன்னேன். வாழை மரம்னு வந்ததுக்கப்புறம் பறித்து வைக்கிறதோட சரி, மறந்து மறந்து போயிடுறேன்.